காக்கைகளைப் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகள். காகம் அல்லது காக்கை, உயிரியல் வகைப்பாடு கோர்விஸ் என்பது கார்விடே குடும்பத்தைச் சேர்ந்த பறவை இனமான இது பொதுவாக கரிய நிறம் கொண்ட பறவை ஆகும். இலத்தீன் மொழியில் கார்விச் என்ற சொல்லுக்கு பெரிய உடலமைப்பு கொண்டவை என்று பொருள். காகங்கள் குறித்து நீங்கள் அறியாத ஆச்சரிய தகவல்கள். காகங்கள் பற்றி நடந்த ஆய்வில் அது குறித்து நமக்கு தெரியாத பல உண்மைகள் வெளியாகியுள்ளன. அதை பற்றி கீழே காணலாம் வாருங்கள். காகங்கள் பற்றி நமக்கு நிறைய தெரியும். ஆனால் காகங்களுக்கு என்னவெல்லாம் தெரியும் என உங்களுக்கு தெரியுமா? காகங்களுக்கு 0 என்ற எண்ணிற்கு வித்தியாசம் தெரியும். அதை பற்றி நாம் கீழே உள்ள செய்தியில் முழுமையாக காணலாம் வாருங்கள். நீங்கள் சிறு வயதில் இருக்கும்போது காகங்களை பற்றி படித்திருப்பீர்கள். ஒரு குடுமை கீழ் பகுதியில் இந்த தண்ணரை காகம் ஒன்று குடிக்க நினைத்து அதில் கல்லை நிரப்பி தண்ணீரை மேலே வரவழைத்து அந்த தண்ணீரை குடித்தது. இந்த விஷயம் நாம் உழைக்க வேண்டும் என்ற ரீதியில் உருவாக்கப்பட்ட கதை. ஆனால் இதில் இன்னொரு விஷயமும் இருக்கிறது. காகத்திற்கு உள்ள அறிவு. காகம் சிறிய பறவையாக இருந்தாலும் அதன் அறிவு கூர்மை வியக்க வைக்கும். இந்நிலையில் காகங்கள் 0 என்ற எண்ணை புரிந்து கொள்ளும் திறன் வாய்ந்தவை என சமீபத்தில் நடந்த ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. மனிதர்களுக்கே 0 என்ற எண் 5ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பின்புதான் மனிதர்களுக்கே 0 என்பதற்கான அர்த்தம் புரிந்தது. அப்படி இருக்கும்போது காகங்களுக்கு எப்படி 0 என்பதற்கான அர்த்தம் புரிந்தது? அதற்கு முன்னர் நாம் 0 என்றால் என்ன என முதலில் தெளிவுபடுத்திக் கொள்வோம். 0 என்ற எண்ண எந்த எண் உடனும் கூட்டவோ கழிக்கவோ பெருக்கவோ முடியும். ஆனால் 0 என்றால் ஒன்றுமில்லை. இதில் கூட்டல் மற்றும் கழித்தலில் பூஜ்ஜியத்துடன் எந்த எண்ணை கழித்தாலும் கூட்டினாலும் அந்த எண்ணிற்கான மதிப்பு மாறாது. அதே நேரத்தில் எந்த எண்ணை பூஜ்ஜியத்துடன் பெருக்கினால் அது பூஜ்ஜியமாக மாறிவிடும். ஜெர்மனியில் உள்ள டுபிங்கன் பல்கலைக்கழகத்தின் நியூரோபயாலஜி நிறுவனத்தில் விலங்குகளுக்கான சைக்காலஜி பேராசிரியராக இருப்பவர் ஆண்ட்ரியா நைட்டர். இவர் கூறும்போது, மனித வரலாற்றில் முக்கியமான கண்டுபிடிப்பு 0. நடைமுறை வாழ்வில் யாரும் பூஜ்ஜியத்தை அவ்வளவு அதிகமாக பயன்படுத்த மாட்டார்கள். உதாரணமாக ஒரு டேபிளில் உள்ள ஆப்பிளை எண்ண வேண்டும் என்றால் நேரடியாக 1, 2, 3 என்றுதான் எண்ணுவார்கள். ஆனால் அந்த 1 வரும் முன் அந்த இடத்தில் 0 இருந்தது. இது விஞ்ஞானிகள் பார்வைக்கே தெரியும். மேலும் அவர் கூறும் போது 0 என்பது ஒன்றும் இல்லாததை குறிக்கும். ஆனால் காகங்களை பொறுத்தவரை இது வேறு கதையாக இருக்கிறது. நாங்கள் காகங்கள் குறித்து ஆய்வு செய்த போது காகங்கள் பூஜ்ஜியத்தையும் ஒரு எண்ணாக கருதுவது தெரிந்தது.
அது 1 என்ற எண்ணிற்கு முந்தைய எண் என்று காகங்கள் கருதுகிறது என கூறினார். இதற்காக நியூரோ சயின்ஸ் துறை 2 ஆய்வுகளை நடத்தியது. இந்திய ஆய்வில் 2 ஆண் காகங்கள் பயன்படுத்தப்பட்டன. அப்பொழுது அந்த காகம் ஒரு கணினி திரையின் முன்பு ஒரு மரக்கட்டையில் அமர வைக்கப்பட்டது. அப்போது திரையில் ஒரு கிரே நிற பேக்கிரவுண்டு கலரில் கருப்பு நிற டாட்கள் காட்டப்பட்டன. அதனுடன் எண்களும் காணப்பட்டன. அதில் எண்களை காகம் குறிப்பிட்டு காட்டியது. கருப்பு நிற டாட்களை தனியாக குறிப்பிட்டது. இதில் கருப்பு நிற டாட்களை.